விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தில் சேர்ந்து இதுவரைக்கும் உங்களது விண்ணப்பம் எந்த ஒரு நிலையையும் எட்டவில்லை, அது தொடர்பான தகவல் தெரிந்து கொள்ள முடியாதவர்கள் உங்களுக்கான ஹெல்ப்லைனை சொல்கிறேங்க. தவறாமல் பார்த்து பலன் பெறுங்கள். ஏற்கனவே முன்பு வழங்கியதை பார்த்து 10 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் பலனடைந்து அதில் நிறைய பேர் பதிவு செய்திருக்கீங்க. உங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். 17923, 17923 அப்படிங்கிற ஒரு டோல் ஃப்ரீ நம்பர்னா கட்டணம் இல்லாத சேவைக்கான எண்ணுங்க. இன்னொன்று 1800267777, அதாவது 180026777777ன்னு 5 7 வரிசையாக போட்டுக்கலாம். இதுக்கு உடனடியாக கூப்பிட்டு யார் யாரெல்லாம் பதிவு பண்ணியிருக்கிறீங்களோ என்னுடைய தகவலை பற்றி சொல்லுங்கள், இல்லை உங்களோட தேவையான தகவலை கேட்டு தெரிஞ்சுக்க. ஞாயிற்றுக்கிழமை லீவு, மண்டே டு சாட்டர்டே 9:30 to 6 மணி வரைக்கும் தான், அதாவது 6 PM வரைக்கும் தான் நீங்கள் தெரிஞ்சு கொள்ள முடியும். இன்னும் நிறைய தகவல் இந்த மாதிரி வைக்கிறேன். அதுக்கு வழக்கம் போல் அனைவரும் ஆதரவை அள்ளித்தாருங்கள். உங்களது ஆதரவே நம்ம பலம். இப்போ இணைந்திருக்கக்கூடிய இந்த லட்சோப லட்ச நல்லுள்ளங்களுக்காக தொடர்ந்து உழைத்து கொண்டிருக்கிறோம். அதற்கான எங்களுக்கு ஆன அங்கீகாரம் கிடைத்து கொண்டே இருக்கிறது. அதற்கு இங்கே உங்களை நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். தொடர்ச்சியாக ஆதரவு அள்ளித்தாருங்கள். நிறைய பேர்த்தோட ஷேர் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் உங்களுக்கு நிச்சயம் பலன் தரும். தொடர்ச்சியாக உங்களுக்கு தேவையானது இந்த மாதிரி வச்சுக்கிட்டே இருக்கிறோம். அறிய வேண்டிய அவசிய அண்மை செய்திகள் வடிவிலும் ஹெல்த் டிப்ஸு, குறும்படங்கள், இன்னும் ஆலய தரிசனங்கள் எல்லாமே தான்.